ஐயா வணக்கம். நீங்க தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையின் இளைஞர் இறைப்பணி இந்தியாவுடைய தலைவராகவும் ஓய்வு நாள் பள்ளி அது தலைவராகவும் இருக்கீங்க.
தலைவர் தலைவரா
இந்த பணி அந்த பொறுப்பேற்கும் முதல் உங்களுடைய மனரீதியாக ஒரு சந்தோஷம் எப்படி இருந்தது?
ம் மனரோகமான சந்தோஷம்னு கேட்டீங்கன்னாக்கா இதை சிறப்பாக கொண்டுட்டு போகணும் தான் என்னுடைய ஆசை. ஏன்னு கேட்டீங்கன்னா பல கடந்த காலங்களில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன். ஆனால் என்னுடைய சந்ததிகள், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சந்ததிகள் இது மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கல. ஏன்னா இருபது இருபத்தஞ்சு வருஷ காலமாக இது அப்படியே தோய்வாய்ப்பட்டு போயிடுச்சு. அது மனம் ப பதினாலாம் பேர கிறிஸ்டியன் சாம்ராஜ்ய பேராயர் ஐயா அவர்கள் வந்த பிறகு இதை வந்து கொஞ்சம் சிறப்பாக நடத்தணும்னு சொல்லிட்டு அந்த போர்டை என் கையில் ஒப்படைச்சாங்க. நான் அதை தொடர்ந்து இன்றைக்கு ஏஎல்சியோட சேர்ந்து மேல்பட்டாம்பாக்கத்தில் பயிற்சி கொடுத்தோம். அதுக்கு பிறகு உசிலம்பட்டியில் ஒரு ட்ரைனிங் வச்சுருந்தேன், இதே மாதிரி பயிற்சி முகாம் வச்சுருந்தேன். அதை முடிச்சுட்டு திருவண்ணாமலையில் கேம்ப்பு, அதாவது முகாம், ரீஜனல் முகாம் நாங்கள் சந்தித்தோம். அதுக்கு பிறகு கிணத்துக்கடவுல இதே மாதிரி பயிற்சி முகாம் நடத்துகிறோம். வட்டார
இப்ப நம்ம நம்ம திருச்சபையில் மட்டுமே மூன்று கட்ட பயிற்சி முகாம் நடத்திருக்கீங்க.
பயிற்சி முகாம் நடத்திட்டேன் நடத்திட்டேன்
அது ஏஎல்சிலிருந்து வந்து அந்த மாண அவங்களும் இளைஞர்களும் வந்து இதற்காக பங்கு பெற்று அவர்கள் வந்து நிறைய பயிற்சி கொடுத்தார்கள்.
ஆமாம் ஆமாம், பயிற்சி கொடுத்தாங்க பயிற்சி கொடுத்தாங்க.
அவர்களிடம் நாங்கள் வந்து சந்தித்தோம்.
ஆமாம்
அவர்களுடைய மன நிறைவான ஒரு பதில்கள்லாம் நிறைய இருந்ததுங்க.
ஆமாம் ஆமாம்.
அடுத்த கட்டமாக நான்காவது, இது மூன்றாவது கட்ட பயிற்சி இந்த தரங்கம்பாடியில.
ம் ம் ம்
இது ஒரு சரித்திர பூமி, ஒரு புண்ணிய பூமி என்று கூட சொல்லலாம். மிஷினரிகளின் பணித்தளமாக விளங்கிய இது இங்கிருந்து ஆரம்பிச்சது தானே நம்மளுடைய திருச்சபை உலகம் எங்கும் பரவி இருக்கிறதுனா அதனுடைய இந்தியா முழுவதும் பரவிதான் இது இதுதான் முதல் காரணமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த புனித பூமியிலே இந்த மூன்றாவது கட்ட நீங்க ஆரம்பிச்சது பெரிய எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது.
ம்
அடுத்த முகாம் எங்க?
நார்த் ரீஜன் பாண்டூரில் நாங்கள் வந்து ஏப்ரல் மாதம் நடத்தலாம்னு திட்டமிட்டிருக்கோம். பேராயர் ஆலோசனை சங்கத்தினுடைய அனுமதி கிடைச்ச உடனே நாங்கள் அதனோட தேதிகளை வெளியிடுவோம். நாங்கள் அதுக்கும் உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். நீங்கள் வந்து எடுத்துக்கங்க.
அங்க பாண்டூர்ல எத்தனை குருசேகரத்தை
பாண்டூர்னா நார்த் ரீஜன், அதாவது விழுப்புரம் மறை மாவட்டத்திலிருந்து பாண்டூர் அந்த திருவள்ளூர் மாவட்டம் வரையிலும் இருக்குது.
அதாவது
அனைத்தும் சேர்ந்தது நார்த் ரீஜன். அந்த நார்த்துக்கு சென்னை எல்லாம் அதெல்லாம் வந்துடும். அதெல்லாம் செங்கல்பட்டு, சென்னை, திண்டிவனம் அதெல்லாமே வரும். அதனால அதில் சேர்ந்து நாங்கள் நடத்துறதுக்கு நாங்கள் திட்டமிட்டோம்.
இது ஒரு மகத்தான பணின. எப்படின்னா வந்து விடுபட்ட காலங்களை நம்ம திரும்பி பார்க்க வேண்டாம். ஆஹ் இதோட நைவுற்ற உடைய ஒரு பாதைகளோட நம்ம திரும்பி பார்க்க வேண்டாம். இந்த ஒரு மகத்தான ஒரு அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த திருச்சபைக்கு நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அது வந்து ஓய்வு நாள் பள்ளியும் அந்த இளைஞர் இறைப்பணி இது இதுதான் அடுத்த சந்ததிகள், அடுத்த திருச்சபைகள், அடுத்த ஊழியத்திற்கு.
அதுக்கு அடுத்த திருச்சபை இளைஞர் இயக்கம்.
ஆமா ஆமாண்ணா
அந்த இளைஞர் இந்த மூன்றுமே இணைந்தது தான் இந்த திருச்சபையினுடைய தூண், அஸ்திவாரம்.
இந்த பணி பெரிய மகத்தான பணினை அது இந்த புண்ணிய பூமியிலிருந்து நீங்க நீங்க உங்க பயணங்கள் இருக்க போகிறது. இந்த மிஷினரி பணி செய்த அந்த ரெண்டு பூமிகள் சொல்லலாம். அது வந்து ஃபர்ஸ்ட் தரங்கம்பாடி சொல்லலாம். இரண்டாவது கட்டமாக தர பொறையார் இந்த ஏரியா அங்க வந்து
இல்ல, பரவலாக வந்து ஆரம்பம் ஆரம்பிக்கப்பட்டது நம்முடைய தரங்கம்பாடி. அதுக்கு பிறகு நீங்க சொல்ற மாதிரி பொறையாறு, அந்த அச்சுப்பட்டறை, காகிதப்பட்டறை காகிதப்பட்டறை அது தொடர்ந்து அநேக இடங்களை செஞ்சிருக்கிறாங்க.
காகித பட்டறை. ஆமா,
இங்க இந்தியா முச்சூடம் இருக்கக்கூடிய அநேக இடங்கள்ல அவங்க செஞ்சிருக்கிறாங்க.
உண்மை உண்மை. அவங்களுடைய பணி போனதுக்கு காரணங்கள் இது வந்து ஒரு அடித்தளமாக விளங்கிய ஒரு பூமியாக இருந்தா இருக்கு.
ஆமா, ஒரு பூமியா தான் அது, உண்மைதான் அது.
அந்த கடுதாசி பட்டறைங்கிற ஒரு வந்து ஒரு பேப்பர் மில், மைய தயாரிக்கக்கூடிய இடமா இருந்திருக்கு. இன்னைக்கு திருச்சபையால் கைவிடப்பட்ட ஒரு கிராமமாக இருக்கிறது. அது இந்த இன்று வந்து பேரு கடுதாசி பட்டறைங்கிற ஒரு பேரு, ஆனால் உலகமெங்கும் அறியப்பட்ட ஒரு பேராக இருக்கிறது. ஆனால் திருச்சபைக்கு முன்னு முன்னுதாரணமான ஒரு கிராமமாக இருக்க வேண்டிய அந்த கிராமம் இன்று பார்வை இல்லாம இருக்கின்றது. அது திருச்சபை பார்வைக்கு உங்கள் மூலியமாக, ஏன்னா ஒரு இளைஞர் இறைப்பணியுடைய பணிகள் அங்க நிறைய இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுதலாக இருக்கிறது.
இறைப்பணி நிச்சயமா நான்
அதே மாதிரிதான் நம்ம திருச்சபை கட்டமைப்பவர்கள் பழைய கட்டமைப்பு தான் நம்மளுடைய தரங்கம்பாடியில இருக்கு. புதிதாக எதுவுமே திருச்சபைக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை. அந்த புது புதிதாக நீங்க அந்த ஒரு காரியத்தை நீங்க செய்ய வேண்டும். அதுதான் எங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இங்க உள்ள திருச்சபையில் மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இதுல மட்டும் இதுல மட்டும் நீங்க ஒரு முக்கியத்துவப்படுத்துங்க. உங்களுடைய இறைப்பணி, இளைஞர் இறைப்பணி வளரணும். பெரிய பெரிய திட்டங்கள் உங்க நீங்கள் வந்த பிறகுதான் ஆஹ் இப்பொழுது புது பொலிவடைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்கிறது இந்த இறைப்பணி. அடுத்த சந்ததிகளுக்கு நீங்கள் எடுத்து எடுத்து செல்லக்கூடிய மிஷினரி பணிகள் நிறைய பணிகள் நிறைய இருக்கின்றது. விதைகளை துளைத்து விட்டு அறுவடைக்கு தயாராகி கொண்டிருக்கும் இந்த திருச்சபைக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக ஒரு தலைவராக இருக்கீங்க. உங்களோட பணி சிறப்பாக அமைய வாழ்த்துகின்றோம். இல இறைப்பணி இந்தியாவுக்காக வேண்டி வந்திருந்து மூன்று நாள் வந்திருந்து இந்த கலைப்பணியை வந்து மிக சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்கீங்க. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதம் என்று கூட சொல்லலாம். இது திருச்சபைக்கே ஒரு ஆசீர்வாதம். அது ஆற்காடு லுத்தரன் திருச்சபையிலிருந்து வந்திருக்கீங்க. இதை இந்த மூன்று நாள் நீங்க வந்து பயிற்சி கொடுத்ததின் நோக்கம், அதை வந்து எங்களுடைய திருச்சபை இளைஞர்கள் எப்படி எடுத்துக்கொண்டார்கள், அவங்களோட மனநிலையை மனநிலையை வந்து நீங்க புரிஞ்சிருப்பீங்க. அதை பத்தி உங்க விரிவாக எங்களுடைய திருச்சபை மக்களுக்கும் நம்மளோட நேயர்களுக்கும் Jet Tv நேயர்களுக்கும் நீங்கள் எடுத்து சொல்லுங்க.
நாங்கள் ஆற்காடு லுத்தரன் திருச்சபையில் இது வந்திருக்கோம். ஒரு நான்கு பேரோட இங்கே ட்ரைனிங் கொடுக்க வந்திருக்கோம்.
நான்கு பேர்.
ஆமாம், நான்கு பேர்.
உங்களுடைய
ஆமாம், ஆக்சுவலாக அழகாக சொல்லுவார் இந்த இப்ராஹிம் பால்.
ஆமா
அவர் வந்து தொப்புள் கொடி உறவு ஆற்காடு லுத்தரன் சர்ச்சுன்னு.
ஆமா ஆமா உண்மை உண்மை உண்மை
அது கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னும் ஆர்கா டிஎல்சியும் ஏஎல்சியும் ஒன்றா சேர்ந்து ப்ரோக்ராம்ல மேற்கொள்வது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
உண்மை உண்மை
இது அவங்க எங்க பேராயர் V Samuel Kennedy, right reverend V Samuel Kennedy ஐயா அவர்கள் அவர்களுக்கு இவங்க லெட்டர் எழுதினாங்க.
ஆமா
லெட்டர் எழுதி அப்புறம் ஒரு ரெவரண்ட் ஜேபி ஜாஷ்வா பீட்டர் ஐயா அவர்கள், அப்புறம் விஜயரூபன் எங்களுடைய அட்வைசர் அவர்கள், மிஸ்டர் விஜயரூபன் அவர்கள், அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த குழுவை TELC போயிட்டு நீங்க ட்ரைனிங்கை நடத்தி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சாங்க. அதன் மூலமா எங்களை அவனுமே ரொம்ப அன்போடு அரவணைத்து எங்களை அந்த ட்ரைனிங் அவங்களோடு சேர்ந்து செய்யறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஊக்குவிச்சாங்க.
பேராய பேராய ஒப்புதலுடன் தான் வந்து நீங்க அந்த ஒரு அஞ்சு பேர் குழு வந்து நீங்க வந்திருக்கீங்க.
ஆமா, வந்திருக்கிறோம்.
இங்க வந்து நீங்க அது செய்ததற்கான ஒரு திருப்தி இருக்கின்றதா? இதெல்லாம் வந்து வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஒரு பூமி, இந்த இந்த பூமியிலிருந்து தான் மிஸ் மிஷினரிமார்கள் அடுத்த இங்க பயிற்சி பெற்றுதான் வேற தேசத்திற்கோ வேற மாநில டிஸ்ட்ரிக்ட் வரையாக போயிருக்காங்க.
ம்
இங்க இருந்து தான் புறப்பட்டிருக்கிறது நம்மளுடைய சுவிசேஷமே. அதன் நிமித்தமாக நீங்க இங்க இங்கே மண்ணுல வந்து நீங்க இந்த பணியை செய்ததற்காக எப்படி உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா? அந்த சரித்திர பூமியிலே நாங்களும் அந்த பணியாற்றி இருக்கிறோம் என்று அந்த ஒரு சந்தோஷம் இருக்கின்றதா?
இதற்கு முன்னாடி இரண்டு ட்ரைனிங்க்கு நாங்கள் போயிருக்கோம், டிஎல்சினுடைய ட்ரைனிங்க்கு. ஒன்று மதுரையில் பக்கத்தில் உள்ள உசிலம்பட்டி, மற்றொன்று கோயம்புத்தூர் பக்கத்தில் உள்ள கிணத்துக்கடவுன்ற இடத்துக்கு நாங்கள் போனோம்.
மூன்றாவது மூன்று கட்ட பயிற்சி முடிஞ்சது.
ஆமா, இது மூன்றாவது பயிற்சி இது.
அப்ப ரெண்டு கட்ட பயிற்சியில நீங்க தான் பங்கேற்கணும்.
ஆமா, நாங்க அவங்களோட சேர்ந்து இந்த பயிற்சியை நாங்க நாங்க தான் பண்றோம்.
இந்த மூணாவது கட்டமும் நீங்க தான் இது பண்ண பண்ணிருக்கீங்க. நாலாவது கட்டமும் நீங்க தான் எடுத்துட்டு போக போறீங்க.
ஆமா, நாங்க ஆமா, அவங்க அவங்க கேட்டுக்கொண்டதின் பேரில் எங்க பேராயர் மூலமா நாங்க வந்திருக்கிறோம்.
ஓ ஓகே, சூப்பர் சூப்பர். ஓ ஓ
ஆனா ஒவ்வொரு இடமும் அவங்க ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட வராங்க. எங்களுடைய அந்த ஆக்டிவிட்டிஸ், அந்த இளையோர் இறைப்பணியினுடைய ஆக்டிவிட்டிஸை பார்த்து மிகவும் அவங்க தங்களை வந்து மறந்துடுறாங்க.
அந்த ஓ சரி.
அந்த மூணு நாளுமே அவங்கள மறந்து அவங்க அந்த சிறிய வயதுக்கே அவங்க போயிடுறாங்க. அவங்க இளையோர் பத்து முதல் பதினைந்து வயது உள்ள பிள்ளைங்களுக்கு நடத்துற பயிற்சி இது. அவங்களே அந்த பத்து வயசுக்கு வந்துடுறாங்க.
ஓ
ஏன்னா நீங்க மத்தவங்கள அவங்க இந்த பயிற்சி முடிஞ்சவொடனே ஃபீட்பேக் கேட்டீங்கன்னா கூட சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
அங்க கடைசி டைம்ல கூட சொன்னாங்க ஒரு லேடி. அப்படி இருக்கும்போது ரொம்ப ஆர்வமா பங்கேற்கிறாங்க. ஒவ்வொரு பயிற்சியும் ஒவ்வொரு அவங்களுக்கு அந்த கேம்ஸு, ஸ்கிட்டு, மற்றபடி ஸ்பெஷல் ப்ரோக்ராம், இது எல்லாத்தையுமே அவங்களுக்கு இந்த ட்ரெஷரன் ப்ரோக்ராம் இதெல்லாம் அவங்களுக்கு செஞ்சு நாங்க அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் போது ரொம்ப ஆர்வமா அவங்களும் அந்த தன்னுடைய வயதை மறந்து எங் ஆமா மறந்து எங்களோட சேர்ந்து அந்த சிறுபிள்ளைத்தனமாக ஃபுல்லாவே அவங்க அந்த இதை அட்டன் பண்றாங்க.
மறந்து
அது ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். நாங்களும் இதுல பார்த்து ரசிச்சோம் ரசிச்சோம். ஒரு கட்டத்துல வந்து இது இந்த பணிங்கிறது வந்து வெறும் மகத்தான பணி. அப்ப நம்ம முதியோர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் செய்வதோட அந்த ஒரு பணியோட காட்டிலும் இந்த பணி வந்து அடுத்த சந்ததிகளுக்கு நம்ம வந்து அந்த திருச்சபை சந்ததிகளை இவங்க தான் அவர்களுக்கு வழிகாட்டுதலுடைய ஒரு பணியாக இருக்கிறது. அதற்கு நீங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒத்துழைச்சு இந்த மாதிரியாக வந்து எங்களுடைய திருச்சபை பிள்ளைகளை ஒருங்கிணைத்து நீங்கள் பயிற்று பயிற்றுவித்த ஒரு விதமே ஒரு மாதிரியா தான் இருந்துச்சு, நல்லா பிடிச்சிருந்துச்சு. எங்களுடைய Jet TV சார்பாகவும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் இன்னொன்று சொல்லிக் கொள்கிறேன், இது உண்மையாவே புண்ணிய பூமி தான். நம்ம கிறிஸ்தவர்களுக்கு ஒரு புண்ணிய பூமி. ஏன்னா முதல் முதலாக சீகன் பால்கின்ற இடத்துல வந்து இறங்கி அவருடைய வசனத்தையும் அவருடைய சுவிசேஷத்தையும் அறிவித்த இடம் இது. இது உண்மையாவே நாங்கள் நாங்கள் வந்து இந்த இடத்துல கால் வைத்தது நாங்கள் கொடுத்த பாக்கியம் தான். அதனால நாங்களும் ஏஎல்சி சார்பாக எங்கள் நன்றியை தெரிவித்துக்
இப்ப லுத்தரன் குடும்பமாக இணைந்திருக்கின்றோம்.
ஆமா,
ரெண்டு இடம், இந்த தரங்கம்பாடி அருகில் உள்ள பொறையார் தரங்கம்பாடி, இது புண்ணிய பூமி பூமியாக மிஷினரிகளின் பணித்தளமாக விளங்கக்கூடிய முதல் பணித்தளம். அத அதனாலதான் வந்து கடுதாசி பட்டறை, காகித பட்டறை, மை தயாரிக்கப்பட்டது. இப்படியாக இந்த தரங்கம்பாடி சுற்றிலே இன்னொரு வரலாற்று சுவடுகள் சுமந்து நிற்கின்றது. உங்களுடைய பணிகளும் இதுல இங்க வந்து எங்க லுத்தரன் குடும்பத்தோடு இணைந்து நீங்களும் பணியாற்றியமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரொம்ப thanks, நன்றி.
அந்த இந்தியா இளைஞர் இறைப்பணி இந்தியாவில வந்து மூணு நாள் பயிற்சி வந்து நீங்க வந்து பங்கு பங்கு பெற்றீங்க. இதுல வந்து உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு? நீங்க வர்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு பயத்தோட வந்திருப்பீங்க, இது எப்படி இருக்கும், ஏன்னா விடுபட்ட காலத்தை இவர்கள் எப்படி பூர்த்தி செய்வார்கள், அந்த ஒரு எண்ணம் இருந்திருக்கும். இப்போ வந்து அந்த பயிற்சிக்கு பிறகு எப்படி இருக்கு, பயிற்சிக்கு வரும்போது எப்படி இருந்துச்சு உங்களுடைய இது வந்து எங்களுடைய ஜெட்னி நேயர்களுக்கு, நம்மளுடைய திருச்சபை மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
திருச்சபை மக்களுக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்துல இந்த ஃபீட்பேக் சொல்றதை நான் வந்து ரொம்ப சந்தோஷமா எடுக்கிறேன். ஏன்னா நாங்க அங்க திருச்சபையில இருந்து வரும்பொழுது இது வந்து ஒரு சாதாரண ஒரு கேம்ப் மாதிரி இருக்கும், இது எப்படியும் பிள்ளைங்களுக்கு போய் ரீச் ஆகணுன்ற ஒரு கடமைக்கு ஒரு காரியம் மாதிரி நடந்துட்டு இது கண்டினியூஷன் இருக்காது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு தான் வந்தோம். ஏதோ ஒண்ணு சொல்றாங்க, சர்ச்சில் சொல்றாங்க, அதுக்காக நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி தான் கிளம்பி வந்திருந்தோம். பட் ஆனா இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸை பாக்குறப்பையும் சரி, இங்க நமக்கு ட்ரைனர்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த ட்ரைனிங்கும் சரி, பிள்ளைகளை ஊக்கப்படுத்துற விஷயங்களையும் நிறைய விஷயங்களை கிரியேட்டிவிட்டி தான் சொல்லி கொடுக்கறதுலையும் பிள்ளைகளை எப்படி மூவ் பண்ணணும், அவங்களை எப்படி வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லி கொடுத்தா எல்லா காரியங்களுமே எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அதுவும் இல்லாம இந்த காரியங்களை நாங்க போய் கண்டிப்பா எங்களோட சர்ச்லயும் சர்ச்சில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்கிட்டயும் நாங்க யூஸ் பண்ணும்போது அது அவங்களுக்கும் ஆர்வத்தோட அவங்க பங்கு பெறுவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இது வந்து கண்டிப்பாகவே வந்து நம்மளோட இளைஞ இளைஞர்கள் மத்தியில ஒரு பெரிய எழுச்சி கொடுக்கணும்னு நாங்க விரும்புறோம். இது வந்து இடைப்பட்ட காலங்கள்ல நம்ம திருச்சபையில வந்து தொய்வடைந்த நிலையில இருந்துச்சு அப்படின்றது தெரியும் நமக்கு. ஆனா அந்த தொய்வுன்றது இனிமே ஏற்படாத அளவுக்கு அதனோட கண்டினியூஷன் வந்து நமக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குற மாதிரி ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை நடத்தக்கூடிய ஒரு விஷயமாவுமே இது நடக்கும் அப்படின்றத நாங்க விசுவாசிக்கிறோம்.
கண்டிப்பா நீங்கள் பயிற்சி பெற்றது மட்டும் ஒரு பெரிய ஒரு முக்கியம் அல்ல, நீங்கள் இதை எடுத்து செல்வதுதான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்கணும். உங்களோட திருச்சபை, உங்களோட திருச்சபையுடைய எப்படின்னா உங்களோட குருசேகரத்தை ஃபர்ஸ்ட் நீங்க சீர் சீர் பண்ணாவே நமக்கு குருச திருச்சபையை வந்து நம்ம வலுப்படுத்த நம்மளுக்கு உங்களால் மட்டும்தான் அடுத்த ஒரு ஜெனரேஷன், அடுத்த ஒரு திருச்சபையோட சந்ததிகள்னா அது வந்து உங்களுடைய இளைஞர்கள் மட்டும்தான். அது அடுத்த சந்தைகளுக்கு இந்த ஊழியத்தை எடுத்துட்டு போறதுக்கு உங்களை பயன்படுத்த பயன்படுத்துவதற்காக இந்த திட்டம் என்று சொல்லியிருக்கீங்க. நன்றி, நன்றி.